நாசீசிசம் என்னும் இந்த நோய் தற்போதைய நவீன உலகத்தில் இளைஞர்கள் மத்தியில் பரவி வரும் விசித்திரமான நோய். இந்த நோய் உருவாக முக்கிய காரணம் மனிதனின் சுயநலம் சார்ந்த எண்ணங்களின் உச்சமே. இந்த நோயுடையவர்கள் பெரும்பாலும் தன்னைப் பற்றிய அக்கறையில் மற்றவர்களைப் பற்றி சிறிதும் சிந்திக்காமல் சுயநலத்துடன் வாழ்கிறவர்களாக இருப்பார்கள். அனைத்து நேரங்களிலும் மற்றவர்கள் இவரைப் பற்றி பெருமையாக புகழ்ந்து பேச வேண்டும் என்று நினைப்பார்கள். தங்களுக்கு மட்டுமே எல்லாம் தெரியும், மற்றவர்களுக்கு ஒன்றும் தெரியாது என்று நினைக்கக்கூடியவர்கள் மற்றவர்களை தங்களின் அடிமையாகவும் தான் சொல்வதைத்தான் அவர்கள் கேட்க வேண்டும் என்ற எண்ணம் உடையவர்கள். இந்த நோய் ஒரு மனிதனுக்கு பரம்பரையாகவும் வரலாம், அல்லது சூழ்நிலையின் காரணமாகவும் வரலாம், மற்றும் தவறான பழக்க வழக்கங்களால் வரலாம். பெரும்பாலான மனிதர்கள் இந்த நோயை சுயமாக உணர்வதில்லை, குணப்படுத்திக் கொள்ள விரும்புவது கிடையாது. இதற்கு தனிப்பட்ட மருத்துவமும் கிடையாது. இந்த நோயை மனநல மருத்துவர்களால் குணப்படுத்த முடியும். ஆனால் மனிதர்கள் யாரும் வெளியில் காண்பித்துக் கொண்டால் அசிங்கம் என்று நினைத்து மனநல மருத்துவரிடம் செல்வதில்லை. ஆக ஒட்டுமொத்தத்தில் இந்த நோய் ஒருவிதத்தில் மனிதர்களின் ஆளுமை குறைபாடு. இதனை ஈகோவின் உடன் பிறந்த தம்பி என்று கூட சொல்லலாம். இந்த நோயை நோய் உடைய மனிதர்கள் மனம் வைத்தால் மட்டுமே குணப்படுத்த முடியும். நாசீசிசம் என்னும் இந்த